அண்மை செய்தி. சென்னை டிஜிபி அலுவலகம் வாயில் முன்பு புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காவல்துறையினர் கண்முன்னே ஏர்போர்ட் மூர்த்தியை விசிகாவை சேர்ந்த நான்கு பேர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்தான இந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி ஓடிய விசிகாவை சேர்ந்த நான்கு பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருவதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. சென்னை டிஜிபி அலுவலகம் வாயில் முன்பு புரட்சி தமிழகம் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை தாக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். காவல்துறையினர் கண்முன்னே இந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியிருக்கிற இருப்பதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், அந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன? கூடுதல் விவரம்.
வணக்கம். டிஜிபி அலுவலகத்தில் வைத்து ஏர்போர்ட் மூர்த்தி மீது செருப்பால் அடித்து விசிகவினர் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த சம்பவமானது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டிஜிபி அலுவலக வாசலில் வைத்து இந்த நான்கு விசிக விடுதலை சிறுத்தை கட்சியினர் சேர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியிருக்கின்றனர். டிஜிபி அலுவலக வாசலில் வைத்து புரட்சி தமிழக கட்சி தலைவர் மூர்த்தி மீது செருப்பால் அடித்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. சாலையில் வைத்து இந்த கொடூரமான தாக்குதலுக்கு மூர்த்தி காயம் ஏற்பட்டு சட்டை கிழிந்து தற்போது அவர் சென்றிருக்கிறார். பலர் தடுக்க முற்பட்டு விசிகவினர் அநாகரிகமாக பேசி கொடூரமாக தாக்கியிருக்கின்றனர். டிஜிபி அலுவலகம் முன்பாக நடந்த இந்த தாக்குதல் வேடிக்கை வேடிக்கை பார்த்ததாக காவல்துறையினர் ஒரு குற்றச்சாட்டும் ஏற்பட்டிருக்கிறது. டிஜிபி வாசல் டிஜிபி அலுவலக வாசலிலே இந்த சம்பவமானது நடைபெற்றிருப்பது பெரும் ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மா க ஸ்டாலின் மீது கொலைவெறி தாக்குதல் தாக்குதலுக்கு எதிராக பாமகவினர் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்த நிலையில் அவர்களோடு இந்த டிஜிபி சந்திக்க ஏர்போர்ட் மூர்த்தி வருகை தந்திருந்த அந்த சம்பவத்தின் போதுதான் இந்த சம்பவம், அதாவது அவர் மீது தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மேலும் தன்னை தாக்கிய நபர் நபர்களை ஏர்போர்ட் மூர்த்தி தனது பட்டன் கத்தியாலும் தாக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக தற்போது யா எந்த போலீஸும், அதாவது டிஜிபி அலுவலக வாசல் இருக்கக்கூடிய காவல் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையும் தடுக்க முன் வரவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டானது எழுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தற்போது மயிலாப்பூர் இது தொடர்பாக மெரினா போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறேன். டிஜி காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்திலே இது போன்ற ஒரு தாக்குதல் சம்பவமானது நடைபெற்றிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பெரும் ஒரு ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு என்று கூறலாம்.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.